ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நார்த்தங்காய் ஊறுகாய் தான் போட போகிறேன். ஊறுகாவிலே ரொம்ப சத்து உள்ள ஊறுகாய்னா அது நார்த்தங்காய் ஊறுகாய் தான். நான் நார்த்தங்காவை வந்துட்டு நல்லா தண்ணியில் சூடு பண்ணி அதில் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்து அந்த தண்ணியெலாம் தொடச்சிட்டு நல்லா நமக்கு எப்படி ஊறுகாய் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் அதில் கல் உப்பு சேர்த்து துணி போட்டு கட்டி வெயிலில் ஒரு நாள் வச்சுருந்தேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா அது காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடுகும் வெந்தயமும் வாணலில் வறுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி அதில் தாளிச்சிக்கிட்டேன். தாளிப்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு ஊறுகாவை சேர்த்து அதில் நம்ம பொடி பண்ண அந்த கடுகையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது ஊறுகாய். அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பவுலில் வந்துட்டு நான் அதை போட்டு வச்சுக்கிட்டேன். 1 இயர் வரைக்கும் இந்த ஊறுகாய் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எடுக்கும் போது ஸ்பூன் வச்சு எடுக்கணும், ஈரம் இல்லாத ஸ்பூனை. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது ஃபஸ்ட் டைம் போட்டது. யாருக்கெல்லாம் நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.